வணக்கம். சிம்ம ராசி குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சியால் 2025-ல் சிம்ம ராசியான உங்களுக்கு எந்த கிரகங்கள் அதிகமான நற்பலன்களை தரும், எந்த கிரகம் அதிகப்படியான கெடு பலன்களை தரும் என்பதை நாம் சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு 2025-ல் சனி பகவான் பெயர்ச்சி பெற்று அஷ்டம சனியாக அமர்ந்து விடுவார். அஷ்டம சனி என்பது மிகப்பெரிய ஒரு பாதகத்தை செய்துவிடும். ஆனால் குரு பெயர்ச்சி என்பது உங்களுக்கு சனி பகவான் தருகின்ற கெடு பலன்களிலிருந்து உங்களை காப்பாற்றும். அதுவும் எவ்வளவு நாளைக்கு? குறுகிய காலம்தான். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, சனி பகவான் பெயர்ச்சி பெற்று 2.5 வருஷம் நிலையாக அமர்ந்து விடுவார். குரு பகவான் பெயர்ச்சி பெற்று ஓராண்டு தான். அதில் அதிகப்படியான நற்பலன்களை தருவது என்பது ஒரு 5 மாதம் நற்பலன்களை தருவார். அதற்கு பிறகு படிப்படியாக நற்பலன்கள் குறையும். ஆரம்பத்தில் நற்பலன்களை கொடுத்து கொண்டு வந்தால் ஒரு 5 மாதங்களுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நற்பலன்களை குறைத்து கொண்டே வருவார். குரு பகவான் உங்களுக்கு 11ஆம் இடத்தில் பயிற்சி பெற்று அமருகின்ற இந்த காலகட்டம் சனி பகவானால் அஷ்டமத்து சனியில் இருந்து உங்களை அதிக அளவு கெடுக்க முடியாது. ஆனால் கெடு பலன்களை தர மாட்டார் என்று சொல்லவும் முடியாது. குரு பகவான் 11ஆம் இடத்தில் இருந்தால் வாழ்க்கையில் பல வகையான நற்பலன்கள் நடந்து கொண்டே இருக்கும். 11ஆம் இடம் என்பது உபஜயஸ்தானம். தொட்டதெல்லாம் இரட்டிப்பான வெற்றிகளை தர வேண்டுமென்றால் 11இல் குரு சனி ராகு கேதுக்கள் பெயர்ச்சி பெறுறாங்க இல்லையா?
அப்படி பெயர்ச்சி பெற்று அமருவது அவ்வளவு சிறப்பான பலன்களை தருவார். ஆனால் குரு பகவான் தருகின்ற மிகப்பெரிய நற்பலன்களை கூட சனி பகவானால் தடுக்க முடியும், வராமல் அதை கெடுக்க முடியும். காரணம், அஷ்டமத்தில் சனி பகவான் அமருகின்ற காலமாகப்பட்டது மிக கொடிய பலன்களை அள்ளி கொடுத்து கொண்டே இருப்பார். உறவு சிக்கல், பண நஷ்டம், தேவையில்லாத கஷ்டம், தேவையில்லாத சண்டை, தேவையில்லாத குழப்பம், இப்படியெல்லாம் மாறி மாறி பிரச்சனைகளை கொடுத்து கொண்டே இருப்பது தான் சனி பகவான். ஆனால் குரு பகவான் அப்படி கிடையாது. அவர் கெடு பலன்களை செய்தாலும் ஒரு 5-6 மாதம்தான், நற்பலன்களை செய்தாலும் ஒரு 5-6 மாதம்தான் இருக்கும். சிம்ம ராசிக்காரங்க மிகவும் விழிப்புடன் இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன் கேட்டிங்கன்னாக்கா, சனி பகவான் அஷ்டம சனியாக அமரக்கூடிய காலம் 2.5 ஆண்டு காலம். 2.5 வருஷமும் கெடு பலன்களை தந்து கொண்டு இருக்க மாட்டார். ஆரம்பத்தில் பிரச்சனைகளில் மாட்டி வைப்பார். செய்த தவறுகளுக்கு தண்டனைகளை அதிகம் தருவார். தவறுன்னா என்ன? நாம் மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய பழிப்பாவம், இல்லை வீணான பழிப்பாவம், பொருள் நஷ்டம், வேலை இல்லாத நல்ல வேலையில் இருந்தாலும் அந்த வேலையில் உங்களுக்கு மன நிறைவும் நல்ல வருமானமும் கிடைக்காது. வருமானம் கிடைத்தாலும் உங்களுடைய தேவைகளுக்கு அது பற்றாக்குறையாக இருக்கும். சூரியனின் வீட்டிற்கு எப்பவுமே சனி பகவான் ஒரு கண்ணில் வெண்ணையும் இன்னொரு கண்ணில் சுண்ணாம்பும் வைத்து பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகம். இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசியான உங்களுக்கு பல வகையான மன போராட்டங்கள் இருக்கும். வாழ்க்கையில் எண்ணற்ற துன்பங்களாகவும் கஷ்டங்களாகவும் ஒன்றின் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கும். இந்த நேரத்தில் தசா கொஞ்சமாவது உங்களுக்கு வலிமையாக இருக்கணும்.
அப்படி வலிமையாக இல்லாமல் இருந்தால் தேவையில்லாத மன கஷ்டங்களும் உடலில் உபாதைகளும் குடும்பத்தில் பிரச்சனைகளும் நண்பர்கள் உறவினர்கள் செய்யும் தொழில் இது அனைத்திலுமே ஒரு தேவையில்லாததான், தேவைப்படுறதுன்னு சொல்லவே முடியாது. தேவையில்லாதது, எதிர்பாராதது, நீங்கள் கனவில் கூட நினைக்க முடியாத கஷ்டங்களை கொடுக்க சனி பகவானால் முடியும். இந்த பலனாகப்பட்டது சிம்ம ராசியாக இருக்கக்கூடிய சிறு பிள்ளைகள் முதல் முதியவர் வரை இப்படித்தான் பலன்கள் இருக்குமா என்றால் கட்டாயமாக இருக்காது. காரணம், இந்த கெடு பலன்கள் என்பதை திருமணம் ஆனவர்களுக்கும் அல்லது குடும்ப பொறுப்புகளையும் செய்யும் தொழிலையும் வியாபாரத்தையும் உங்களுக்கு செய்கின்ற தொழில், வியாபாரம், குடும்ப பொறுப்பு, குடும்ப தலைவன், ஒரு பொறுப்புகளை சுமக்கின்ற எந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தால்தான் பெரிதளவு பாதகத்தை தருவார். அப்படி இல்லாமல் படிக்கிற பிள்ளைங்களாக இருந்தாக்க அவ்வளவு கஷ்டமாக இருக்காது. திருமணம் ஆகாமல் இருந்தால் அவங்களும் குடும்ப பொறுப்பு, புதிதாக தொழில் செய்கிறது, வியாபாரம் செய்கிறது, பெரிய பெரிய வர்த்தகங்களில் செயல்படுபவர்களுக்கு தான் அதிகப்படியான தொல்லைகளை கொடுப்பார். அதை தவிர்த்து தினம் தினம் வேலையை செய்தோம், வீட்டில் கொண்டு போய் காசு பணத்தை கொடுத்துன்னு இருக்கிறவங்களுக்கு கஷ்டங்கள் அவ்வளவாக இருக்காது, ஆனால் இருக்கும், ஓரளவுக்கு இருக்கும். இந்த கெடு பலன்களை தடுக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி ஒன்று உங்களுடைய தசா, மற்றொன்று குரு பகவான் 11ஆம் இடத்தில் பயிற்சி பெற்று அமருவது. இந்த இரண்டும் உங்களை காப்பாற்றும். எவ்வளவு நாளைக்கே? குரு பகவான் 11இல் இருக்கும் வரைதான். அதுவும் அவர் பயிற்சியானார்னா ஒரு 5 மாதம் 6 மாதம் நற்பலன்களை கொடுப்பார். அதுவரையில் சிறு பிரச்சனைகளை கொடுத்தாலும் அமைதியாக இருப்பார் சனி பகவான். மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டும் சிம்ம ராசிக்காரங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா நிறைய தொல்லை, நிறைய பிரச்சனை. குரு பகவான் இருக்கும் வரையில் அவரை கட்டுப்படுத்தி உங்களுக்கு தீய பலன்களை தராத அளவிற்கு ஒரு வழியை காட்டிக்கொண்டு உங்களை காப்பாற்றி கொண்டே இருப்பார்.
குரு பகவான் 11ஆம் இடத்திலிருந்து மாறுகின்ற காலமாகப்பட்டது சனி பகவானின் முழுமையான கெடு பலன்களை அள்ளி கொடுக்க ஆரம்பித்து விடுவார். இப்பொழுதே சிம்ம ராசியான நீங்கள் விழிப்புடன் இருக்கணும். எப்படி விழிப்புடன் இருக்கணும்? கண்டக சனியில் நீங்கள் தவறு செய்திருந்தால் இப்பொழுது அஷ்டம சனியில் அகப்பட்டு கொள்வீர்கள். தவறு தப்பு இது எதுவும் செய்யாமல் இருந்தால் உங்களுக்கு சனி பகவான் பெரிதளவு துன்பங்களை கொடுக்க மாட்டார். செய்த தவறுகளுக்காகவும் தப்புக்களுக்காகவும் குடும்பத்திற்கு தெரியாமல், வீட்டிற்கு தெரியாமல், கணவன் மனைவிக்கு தெரியாமல், மனைவி கணவனுக்கு தெரியாமல், அது மட்டும் இல்லாமல் செய்யும் தொழிலில் முதலாளிகளுக்கு தெரியாமல், அரசாங்க ஊழியர்களாக இருந்தால் மேலதிகாரிகளுக்கு தெரியாமல் ஏதாவது ஒரு சிறு தவறை செய்தாலும் அதை பெரிதுபடுத்தி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தையும் குழப்பத்தையும் தேவையில்லாத சங்கடங்களும் அள்ளி கொடுக்கக்கூடிய காலமாக இருப்பதினால் சிம்மராசியான நீங்கள் விழிப்புடன் இருங்க. ஏதாவது பிரச்சனைன்னா உடனுக்குடனே வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட சொல்லிவிடுங்க. இல்லைன்னா தவறு தப்பு வீண் பழியாக வந்தாலும் மன்னிப்பு கேட்டு செய்தது தவறுதான்னு உடனே சொல்லுங்கள். அஷ்டம சனின்றது அவ்வளவு மோசமாக இருக்கும். தெரியாமல் செய்துட்டு நீங்கள் சொல்லிவிட்டு வீட்டில் கூட சொல்லிட்டீங்கன்னாக்கா பெரிய பிரச்சனைகள் இருக்காது. கண்டக சனியில் தவறுகளை செய்ய வைத்தார் தான், இல்லைன்னு சொல்லலை. அதுவும் சிம்ம ராசி இல்லையா, உங்களை எந்த விதமான தயவ தாட்சணியமும் இல்லாமல் பழி வாங்கக்கூடியவர் தான் சனி பகவான். இதற்கு இவ்வளவு கஷ்டங்களாக கொடுத்துருவார் என்கின்ற கேள்வி சிம்ம ராசியான உங்ககிட்ட இருக்கலாம். கடகராசியை கேட்டு பாருங்கள், அஷ்டம சனி நிறைய கஷ்டங்கள் கொடுத்ததான்னு. அவங்க ஆமான்னு சொன்னால் நீங்கள் நம்பி தவறோ தப்போ எதுவாக இருந்தாலும் அதை சனி பகவானால் சிக்கி கஷ்டப்படுறதுக்கு முன்னாடி வீட்டில் உள்ள பெரியவங்க கிட்ட இந்த மாதிரி நடந்திருக்கு, நான் தெரியாமல் செய்துட்டேன்னு சொல்லிட்டு கூட நீங்கள் அதை சொல்லிட்டால் எந்த பாதகமும் இருக்காது. இனிமேல் வரக்கூடிய காலத்தில் சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலும் அவங்களும் துணையாக இருப்பாங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசா வலிமையாக இருக்கான்னு பாருங்கள். ஏன்னு கேட்டிங்கனாக்கா அஷ்டம சனியில் நல்லா வாழ்ந்தவங்களை விட நரக வேதனையை அனுபவித்தவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. ஆகையால் சிம்மராசிக்காரர்களுக்கு 2025 குரு பயிற்சி என்பது நன்மைகளை செய்யும். சனி பகவான் குரு பகவான் பயிற்சி பெற்று 11இல் இருக்கும் வரையில் அவ்வளவு தொல்லைகளை கொடுக்க மாட்டார். அதற்கு பிறகு அவருடைய முழு குணத்தையும் முழு கோபத்தையும் சிம்ம ராசிக்காரர்கள் மீது காட்டாமல் இருக்க மாட்டார். விழிப்புடன் இருங்க, இறை நம்பிக்கையுடன் இருங்க. சிறு தவறும் பெரிதளவு பாதகத்தை செய்துவிடும் என்பதினால் கவனமாக இருக்க வேண்டும் சிம்ம ராசி என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.